Hi friends, welcome to Uma Shiva kitchen. இப்போ நாம் பார்க்க போகிறது கருப்பு கடலை கறி தாங்க. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு. ஸோ இது நீங்கள் நம்மளோட குக்கிங் டைமை ரொம்ப கம்மியாகும், ரொம்ப சிம்பிள், பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள், டேஸ்டியான ஃபுட்டு ரெசிபி. ஸோ எல்லோரும் வீடியோ வந்துட்டு பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு கடலை கறி இப்போ செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ இப்போ ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிறேன். இது வந்துட்டு காய் ரொம்ப சேர்க்கறது இல்லை, கடலை வச்சு தான் நம்ம கருப்பு கடலை வச்சு தான் பண்ண போகிறோம். கருப்பு கடலை ரொம்ப ஹெல்த்தி. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வெறுமனே கடலைன்னா பசங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ இதை மாதிரி குழம்புல போட்டு நீங்கள் கொடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்ல ஒரு சைட் டிஷ்ஷு, ரைஸுக்கு எடுத்துக்கலாம், தோசை, இட்லி, சப்பாத்தி இதுக்கெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வெஜ்ஜு வெஜ்ஜில் சிம்பிளாக சொல்லணுன்னு பார்த்தா வெஜ்ஜில் நண்டு குழம்பு அப்படி தாங்க சொல்ல முடியும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். ஸோ மொரர்லெஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நியூவாக பார்க்குறீங்கனாக்கா எல்லோரும் வந்துட்டு வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிறத ஒரு பாத்திரத்தில் வச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் இப்போ கட் பண்ண தக்காளி, வெங்காயம், அப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு பல், ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகு, கருவேப்பிலை இணுக்கி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொர கொரன்னு அரைச்சா நம்மளுக்கு மிளகெல்லாம் வந்துட்டு வாயில் படும், ஸோ சாப்பிடவே பிடிக்காது. ஸோ நல்லா நைஸாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. இந்த ரெசிபி வந்து செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. ஏன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும் இது. நான் சும்மா சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, இதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம கடலை எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் வந்துட்டு நம்ம கடலையை வந்து நைட்டு நீங்கள் மார்னிங் வந்துட்டு இந்த கிரேவி செய்ய போகிறீங்கனாக்கா நைட்டே வந்துட்டு ஊற வச்சிடணும். எவ்வளோ உங்களுக்கு கடலை வேணுமோ அது போட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த பசங்களுக்கு கூட வந்து ஸ்நாக்ஸாக தரலாம். ஸோ வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த கருப்பு கடலை செய்யுங்க. நம்ம மோஸ்ட்லி வந்துட்டு வெள்ளை கடலை செய்வோம், பட் அதில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு சத்து இல்லை. ஸோ இதில் தான் நல்ல சத்து இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த கடலை செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு. இப்போ குழந்தைங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. சுண்டல் மாதிரியே செய்யலாம், இந்த இது மாதிரி நம்ம கிரேவி மாதிரியே செய்யலாம். இப்போ பாருங்கள், நம்ம விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு விசில் போடுங்க. ஏன்னாக்கா நைட்டே நம்ம காலையில் செய்ய போகிறோன்னா நைட்டு ஊற வைக்கிறோம். ஸோ இது ஊற வச்சாதாங்க நல்லா வேகும், இல்லைனாக்கா வேகவே வேகாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு மார்னிங் செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்துட்டு விசில் போ மூடி போட்டுட்டு விசில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் போடுங்க, அப்போ தான் நல்லா வெந்துடும். நம்ம ஊற வச்சோமே அஞ்சு விசில் போடணும். அப்போ ஊற வைக்காத பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்ன்ட்டு. நான் இது வரைக்கும் ஊற வைக்காத செஞ்சது கிடையில செஞ்சதில்லை. நீங்கள் யாராச்சும் ஊற வைக்காத செஞ்சுருந்தீங்கனாக்கா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் ஒரு டைம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னாக்கா நம்மளுக்கு இது சம்டைம்ஸ் வந்து மறந்து போயிடும் இது ஊற வைக்கிறதுக்கு. ஸோ அதனால் இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் வைங்க, கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு பாயில் ஆகிறதுக்கு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. ஸோ இது பாயில் ஆனவுடனே இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து அந்த கிரேவி வந்துட்டு தாளிச்சிடலாம். ஸோ இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. சீரகம் போட்டுக்கலாம், ஒரு அரை ஸ்பூன் சீரகம். கடுகு போட தேவையில்லை, இந்த சீரகம் போட்டு தான் தாளிக்கணும் ஆக்சுவலி. அப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுது போட்டுருங்க. அது வந்துட்டு எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு டூ டூ மினிட்ஸ் வந்துட்டு ஃப்ரை ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சியில் வந்துட்டு இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து கடாயில் நம்ம போட்டுக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை ஆனால் போதும், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா நம்ம த தண்ணி ஊற்றி அகெயின் கொதிக்க தான் வைக்க போகிறோம். ஸோ எல்லாமே பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கோம், எதுவுமே நம்ம வந்து வதக்கி அரைக்கலை. ஸோ அதனால் நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்துட்டு இது பண்ணணும், கொதிக்க வைக்கணும். ஸோ இதுலேயே வந்துட்டு ஒரு எண்ணெய் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வருது. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருந்தால் போதுங்க, அது வரல இருந்தால் போதும்.
நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். ரொம்ப எண்ணெய் ஊற்றணுன்ட்டு இல்லை, நான் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டேன். அதே ஒன்றரை ஸ்பூனே நீங்களும் போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அந்த மிக்சி ஜாரில் வந்துட்டு தண்ணி ஊற்றி ஊற்றிருங்க. அதில் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு வேஸ்ட் பண்ணாத தண்ணி ஊற்றி கழுவி இதுலேயே ஊற்றிருங்க. இப்போ பாருங்கள் எப்படி திக்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா கூட நீங்கள் வந்துட்டு ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் அது எல்லாமே கொதிக்கணும் நம்மளுக்கு ஃபஸ்ட்டு. ஸோ அதனால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா இது கிரேவியாட்டம் ரொம்ப திக்காக இருக்கும் நம்ம அரைச்ச விழுது போட்டோடனே. ஸோ அதனால் அதுக்கு தேவையானதை பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு இருக்கணும் தண்ணியாக. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம மிளகு போட்டிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி வந்துட்டு வேணும்னாக்கா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா கொதிக்கணும், கொதிச்சதுன்னா இன்னும் கொஞ்சம் கிரேவியாட்டம் ஆகிடும். ஸோ இது கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கடலையில் இருக்க தண்ணி வேறு ஊற்றுவோம். கடலை ஊற வச்சுருக்கோம், இது வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இது இப்போ எடுத்து ஊற்றினீங்கன்னா பாருங்கள் கரெக்டான கன்சிஸ்டன்சி. தண்ணி வந்துட்டு கொதிக்கணும் நல்லா. இப்போ இதில் உப்பு வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தான் நம்ம கடலை போட்டிருக்கோம். ஸோ வந்து கடலையிலையும் நம்ம ஒரு பிஞ்சு உப்பு போட்டோம், இப்போ இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம். ஸோ ரெண்டும் சேரும்போது நம்மளுக்கு வந்து உப்பு ஜாஸ்தி ஆகிடக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு கொதி வந்தவுடனே நீங்கள் வந்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வாசமாக இருக்குங்க. இந்த மிளகு நம்ம சீரகம் எல்லாமே போடுறோம் இல்லையா, செம்ம வாசனையாக இருக்கும். நல்லா நண்டு குழம்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ கோல்டெல்லாம் இருந்ததுனாக்கா அவங்க எல்லாம் வந்துட்டு கூட சாப்பிட்லாம். கோல்டுக்கு சாப்பிட்லாம், ஹெல்த்தி இம்யூனிட்டி பூஸ்டர் எல்லாமே இங்கே இந்த குழம்புல. ஸோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ எல்லோரும் இந்த குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ உப்பு செக் பண்ணலாம். லாஸ்ட்டாக தான் செக் பண்ணணும். உப்பு கரெக்டாக இருந்ததுன்னா ஓகே, கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. இந்த டிஷ்ஷு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye bye.